வீடு, தோட்டம், மண்டிக்கடை, தஞ்சாவூர் கொடிமரத்து மூலையில் உள்ள தர்மலிங்க விலாசம் பங்களாவும் இளைய மகன் பரமு பூரண சுதந்திரத்தோடு அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த உயிலை மனப்பூர்வமாக என் சித்த சுவாதீனத்தோடு எழுதி வைப்பதோடு எனக்கு பிறகு என் இளைய மனைவி தங்கம் பூரா சொத்துக்கும் கார்டியனாக இருந்து வர வேண்டியது.
இந்த எட்டரை மணி ரயில்ல இறங்கி ஏகப்பட்ட ஜனங்க கூட்டமா நம்ம வீட்டு பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க. அதுல முக்காவாசி பேரு கோட்டையூர் ஜனங்க.
ஏன்
கோட்டையூர் ஜனங்க கூட்டமா வர்றாங்களா? எதுக்கு?
அழ எதுக்கு? அழடா, வாங்கய்யா. நமஸ்காரம் ராஜமா.
நமஸ்காரம். நமஸ்காரம் ராஜமா.
ஆ, எல்லாரும் எங்க வந்தீங்க? என்ன கஜமா இப்படி கேக்குறீங்க? கல்யாணம் பத்திரிக்கை வந்துருந்துச்சு. கண்ணாலம்மா, யாருக்கு கண்ணாலா?
என்ன எஜமா கேலி பண்றீங்க? நம்ம பெரிய தம்பி நாகசுந்தரத்துக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை வந்திருந்துச்சு.
என்னது?
அத பார்த்துவிட்டு கோட்டையூர் ஜனங்களை திரண்டு வந்திருக்கு.
ஆமா கஜமா, இந்த பாருங்க
எல்லாரும் வர்றாங்க.
என்ன முதலியார் பாய், என்ன இப்படி செய்து விட்டேன்? நேக்கு சொல்லாமலே முகூர்த்தத்துக்குலாம் ஏற்பாடு பண்ணிட்டே போல் இருக்கேன். ரயில்ல இவாள்லாம் நம்ம மாத்துல கல்யாணம் பேசிட்டு இருந்தா கேட்டேனோ இல்லையோ ஓடி ஓடி வந்து என்ன பத்திரிக்கை அனுப்பலைனாலும் பரவாயில்ல, நம்ம மாத்துக்கு நாம வந்தா என்னன்னு வந்து விழுந்து
அட சும்மா இருங்க சாமி. என்ன சொல்றீங்க? நாகசுந்தரத்துக்கு கல்யாணம் ஆகுது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எல்லாம் ஒரே மாயமா இருக்கு. ஆமா, அவனுக்கு கல்யாணம்னு உங்களுக்கு எல்லாம் யார் யார் சொன்னா?
பாருங்க முகூர்த்த பத்திரிக்கையே
எடுத்து காட்டுங்க.
நாகசுந்தரம் ராதா வாழ்க்கை ஒப்பந்த அழைப்பு. ராதா, ராதா, யார் அந்த ராதா?
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துறீங்களா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏப்பா ஆரம்பிச்சிடலாமே.
இதெல்லாம் உன் வேலையா? பாத்தீங்களா பாத்தீங்களா அந்த பயல எப்படி கெட்டு போயிட்டான்? ஒரு பர்மாக்காரி வலையில விழுந்து இருந்த சொத்தை எல்லாம் தொலைச்சிட்டான். கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற சொத்தாவது அந்த சின்ன பையன் பேர்ல மிஞ்சிட்டுமேன்னு அவன் பேர்ல எழுதி வச்சு அது பிடிக்காமதான் இந்த பையன் கல்யாணம்னு உங்களுக்கெல்லாம் ஓலை அனுப்பிச்சிருக்கான். ஓலை
ஓலை அனுப்பியது உருண்டோடும் பணங்காசுகளுக்கு உரிமை கொண்டாட அல்ல. உங்களை உத்தமர், உயர்ந்த மனிதர் என்று ஊராரும் உறவினரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் உண்மை உணர வேண்டாமா? அதற்காக.
என்னடா பெரிய உண்மை? இப்ப மரியாதையா வெளியே போறியா இல்லையா?
நிறுத்துங்கள்.
யார்
தெரியவில்லையா? பெண்ணாக பிறந்து பேயாக மாறி புண்ணான நெஞ்சம் புலம்பி தவித்து கண்ணான மகனையாவது காப்பாற்றுவீர் என்ற அற்ப நம்பிக்கையோடு வெளியேறி அபாகியவதி. தெரியவில்லையா என்ன? அவருக்கு தெரியாவிட்டால் தங்கம் உனக்கும் தெரியவில்லையா என்ன? ஏன் திகைக்கிறீர்கள்? நான் தான் ரங்கம்.
ரங்கம்?
இல்லை, போய் இவள் என் அக்காள் ரங்கம் அல்ல, என் அருமை சகோதரியத்தான் அம்மை நோய்க்கு பலி கொடுத்து விட்டேனே. இவள் யாரோ ரெங்கூன் மோசடிக்காரி. இவளும் இவள் மகளும் சேர்ந்து என் நாகசுந்தரத்தை நாசமாக்கி விட்டார்கள்.
ம், ஆமா, இல்ல இவ ரங்கம் இல்ல, இவ யாரோ தெரியல. என் ரங்கம் இப்படி இருக்க மாட்டான். பர்த்தாவை கண்டோன்ன பாதத்துல விழுந்து கும்பிடுவா, பயபக்தியோட பேசுவா. அவளோட பேச்சுல இவ்வளவு பயங்கரம் தொனிக்காது. ரங்கம் சொல்றது உண்மைதான். என் ரங்கம் மண்ணோட மண்ணா புதைஞ்சு பல வருஷம் ஆகுது. இவ யாரோ தெரியல, என்ன ஏமாத்த வந்திருக்கான். பகல் வேஷக்காரி, பகல் வேஷக்காரி.
பகல் வேஷக்காரி. ஆமா, பகல் வேஷக்காரியாக மாறியதால் உம்முடைய பாதக செயலை மறைக்க முடிந்தது என்னுடைய மாதாவால். பாமர மக்களை ஏமாற்றுவதற்காக போடப்பட்ட பகல் வேஷமும் அல்ல, பணக்கார வேஷமும் அல்ல. படு பாதகனாம் ஒரு பர்த்தாவை காப்பாற்றுவதற்காக பத்தினி போட்ட வேஷமையா பெரியவரே, என் அன்னை போட்ட ஆண்டி வேஷம். அன்பும் சாந்தமும் தவழும் அழகு முகத்தை ஆண்டி கோலத்தார் பாழ்படுத்திக் கொண்டு பகல் வேஷக்காரியாக என் அன்னை மாறியதால் தான் தந்தையே ஊரும் உறவும் உமது முகத்தில் காரி உமிழாமல் தப்பித்துக் கொண்டீர்.
நாகசுந்தரம்,
அழாதீர்கள் அம்மா, நீங்கள் அழுததெல்லாம் போதும் அம்மா, அழுததெல்லாம் போதும். இந்த கயவர்கள் காலடியிலே கண்ணீர் பொழிவதும் விழலுக்கு நீரிறைப்பதும் ஒன்றுதான் தாயே. இதோ இவர்கள் கூறட்டும் தீர்ப்பு. கோட்டையூர் பொதுமக்களே, கொடிய அம்மைக்கு பலியானதாக சொல்லி கொளுத்தப்பட்டது என் அன்னை அல்ல, கொலை செய்யப்பட்ட துளசி. மாமருந்து தயாரிப்பதாக சொல்லி மாயாவி ஒருவன் செய்த சூழ்ச்சியிலே சிக்கினார் என் தந்தை. அவரை காப்பாற்ற தியாகம் செய்தார்கள் என் தாய்.
பொய் பொய், அத்தனையும் பொய். ஒருத்தர் நம்பாதீங்க, எல்லாம் கற்பனை. என் மகனை விஷமாக்கிட்டான்.
என் வாழ்வையே விஷமாக்கிவிட்டு பழியை என் மீது போடுகிறீர்களா? இறந்து போனதாக சொல்லப்பட்ட ரங்கம் திரும்பி வராமலே இருந்திருப்பான். நீங்கள் கொடுத்த வாக்கை ஒழுங்காக நிறைவேற்றி இருந்தால்.
நான் யாருக்கு வாக்கு கொடுத்தேன்? இல்ல இல்ல வக்கீலையா, இது பெரிய மோசடி. உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம், நமக்குள்ளேயே தீர்த்துக் கொள்வோம் நியாயத்தை.
என்ன நியாயம்? நீ யாரு? நீ தான் ரங்கங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
ஆதாரம் இதோ நீங்கள் எழுதி கொடுத்த உயிர், உங்கள் நடவடிக்கைகளை. நாகசுந்தரம்,
அம்மா, பாத்தீங்களா பாத்தீங்களா, சரியான ஜாலக்காரி, சரியான ஜாலக்காரி.
ஏமாந்து விட்டேன், ஏமாந்து விட்டேன். ஆதாரம் அபகரிக்கப்பட்டு விட்டது. ஐயோ, என் குடும்பத்தை கெடுக்க வந்துட்டாள கோட்டா மாதிரி. போடி வெளியே போ.
போக வேண்டியது அவர்கள் அல்லம்மா, நீ நீ போக வேண்டும் வெளியே.
பரமோ,
இதோ அப்பா எழுதி கொடுத்த உயில், பெரியம்மாவுக்கு செய்த பயங்கர கொடுமைகளுக்கு ஆதாரம்.
பரமோ
நீங்கள் இரும்பு பெட்டியிலே ஒளித்து வைத்திருந்தீர்களே அந்த உயில் உன்னிடம் ஏன் கொடுக்க வேண்டும்?
கொடுறாங்க.
அண்ணா, இதோ அக்கிரமக்காரர்களை அடிபடி வைக்கும் ஆயுதம், பெரிய மனிதன் என்ற போர்விலை உலாவும் தர்மலிங்க முதலியார். வெட்கப்படுகிறேன். நம் தந்தை அவரை தலைகுனிய வைக்கும் போர்க்கருவி. இதோ அண்ணா, இதோ.
தம்பி,
அண்ணா,
யாரது? தங்கத்தின் மகனா? அடையன் ராஜா.
அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. இந்த பரம பாதகியின் வயிற்றிலே பிறந்ததற்காக என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
பாருங்கள் வழக்கறிஞரே, பாருங்கள். பாதகர் யார், நற்போதகர் யார் கண்டுபிடியுங்கள். பாவத்தின் சுரங்கம் எது, பண்புகளின் அரங்கம் எது? முடிவு கட்டுங்கள் கோட்டையூர் பெரியவர்களே. முள்ளிலே ரோஜாவாம் என் தாயாரை கள்ளியாய் காளியாய் காணவும் கூடாத கடியமுனி காட்டேரியாய் வர்ணித்து என் தந்தை புரிந்த திருவிளையாடல்களை படித்து பார்த்து முடிவு கட்டுங்கள். முழு நிலவு எது, மூடி அலங்காரம் எது? முடிவு கட்டுங்கள் பெரியவர்களே, முடிவு கட்டுங்கள்.
நிறுத்தடா. இவள் ரங்கமாகவே இருக்கலாம், ஆனால் வேசி. அம்மா என்று அழைக்கும் இந்த அருமை கண்மணிக்கு தாய் இவள். தகப்பன் யார்?
வாயை மூடு. தங்கம் என்ற பெயரில் உலவும் பித்தளையே என் தந்தை பர்மா நாயுடு.
தாய் இவள்
இல்லை, அவர்கள் என் சொந்த தாயல், பெற்ற தாயினும் மேலான புண்ணியவதி.
முட்டாள் கூட இதை நம்ப முடியாது.
ஏன் நம்ப முடியாது? இதோ பர்மாவிலே ராதா பிறந்ததற்கு பர்த் சர்டிபிகேட். தந்தை புண்ணிய கோடி, தாய் ஜோ. ராதா பிறந்தவுடனே தாய் தந்தை இருவருமே இறந்து விட்டார்கள். அநாத குழந்தையான ராதாவை நானும் அம்மாவும் தான் வளர்த்தோம்.
இப்போது என்னப்பா சொல்கிறீர்கள்?
என்ன சொல்லுவார்? திகைப்பார், தேம்பி அழுவார், கலகலவென கண்ணீர் பெருக்குவார். சோக நடிப்பில் பெண்களையும் மிஞ்சும் நிபுணரடா உன் அப்பா.
போதும் போதும், எனக்கு எனக்கு உலகமே சுற்றுகிறது.
உலகம் சுற்றிக் கொண்டுதானப்பா இருக்கிறது. நாம் தான் கல்லு பிள்ளையார் போல ஒரே இடத்துல உட்கார்ந்து கொண்டு உழைக்காமல் வாழ்கிறோம், யார் குடியையாவது கெடுத்துக் கொண்டு.
உண்மை உண்மை, தம்பி சொல்றதுதான் சரி. தர்மலிங்க முதலியார் இப்படிப்பட்ட சண்டாளனா? பார்த்தா பசு போல இருந்தான், பாஞ்சா புலி போல ஆயிட்டானே. படுபாவி, பாதகன், பரம சண்டாளன், அக்கிரமக்காரன், சண்டாளன், படுபாவி, சதிகாரன்.
அவர் என்ன செய்வார் பாவம்? நீங்கள் நம்பினீர்கள். நீரு பூசிய நெத்தி, நேம நிஷ்டை, நிமிர்ந்து பார்த்தாலும் தெரிய முடியாத அளவுக்கு நெடிய மாடி வீடு, நிலபுலம், ஆளம்பு இவ்வளவும் இருக்கிறதே, அவ்வளவு பெரிய மனிதர் இப்படி நடப்பாரா என்று நீங்கள் நம்பினீர்கள். அந்த நம்பிக்கை அஸ்திவாரமாக வைத்துக் கொண்டு இந்த புண்ணியவான் வளர்ந்தார் குறுகிலே மறைந்திருக்கும் புண் போல.
ஆமா ஆமா.
இல்லாவிட்டால் அகிலத்தின் எட்டு திக்கிலும் அறிவொளி பரவி இருக்கும் இந்த நேரத்திலே கூட பேய் என்றும் பிசாசு என்றும் சொல்லி மக்களை பித்தராக்குகின்ற பெரிய மனிதர்கள் வாழ முடியுமா?
முடியாது, முடியாது. இந்த சண்டாள மனுஷனை உயிரோடு விட முடியாது. விட்டா உலகமே கெட்டு போகும். அடியுங்கள், கொல்லுங்கள், கொன்று விடுங்கள் என்னை. இனி நான் வாழ வேண்டியதில்லை, இனி நான் வாழ வேண்டியதில்லை. அவமானத்தில் சின்னமாகிவிட்ட என்னை அணுவணுவாக அழித்து மிதித்து சித்திரவதை செய்தாலும் நான் செய்திருக்கும் அக்கிரமங்களுக்கு மக்கள் மன்றத்திலே மன்னிப்பு கிடைக்காது. கொன்று விடுங்கள் என்னை, கொன்று விடுங்கள் என்னை. எனக்கு யார் இருக்கிறார்கள்? நான் யாரிடம் சென்று மன்னிப்பு கேட்பேன்? ரங்கம் அவள் காலிலே விழக்கூட எனக்கு அருகதை இல்லை. நாகசுந்தரம் அவருடைய பரந்த கொள்கைக்கு நேராக நான் ஒரு சிறு துரும்பு. தங்கம், தங்கம், அவன் தான் என் குடும்பத்திற்கே களங்கம், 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 களங்கம்.
நிறுத்துங்கள்.
நிறுத்துங்கள். அவரை ஒன்றும் செய்யாதீர்கள், அவரை ஒன்றும் செய்யாதீர்கள்.
நீங்க விலகி போங்கம்மா.
விலக மாட்டேன். அவர் மீது துருப்பு படவும் நான் சகிக்க மாட்டேன். எவ்வளவுதான் என்னை கொடுமைப்படுத்தியிருந்தாலும் எனக்கு அவர் கணவர் அல்லவா? அவர்தானே என் தெய்வம். அவரை தண்டிப்பதற்கு நான் யார்?
நம்ம நாட்டு பெண்களே அப்படிதான்.
கல் என்றாலும் கணவன், புல் என்றாலும் புருஷன் என்ற வாதத்திற்கு நான் வக்காலத்து வாங்கவில்லை. கணவனின் கல்லான மனதையும் கரும்பாக மாற்றும் கடமையுணர்ச்சி கொண்டவர்களாக இருக்க வேண்டும் பெண்கள். என் கணவர் என்னை கைப்பிடித்தார், காதலித்தார், கார்முகில் போல் கருணை மழை பொழிந்தார். அன்பையும் ஆசையும் அழிக்கும் பணவெறி என்னும் ஆட்கொல்லி இடையிலே புகுந்தது. நங்கை மடவனும் நான் நாசகார பேயானேன், பிசாசானேன், ஏ வேசி என்னும் கூறப்பட்டேன். அப்பப்பா, அத்தனை கஷ்டங்களையும் போக்குகின்ற புத்தமுதம் என் செல்வன் நாகசுந்தரம் வந்து விட்டார். ஆயினும் புயல் அடங்கவில்லை. அந்த புயலிலே சருகானேன், படகானேன், சாகாத பிணமானேன். இத்தனைக்கு யார் காரணம்? பொறாமை, பேராசை இரண்டும் தான். இவர் திருந்து விட்டார். இவர் போல் எத்தனையோ பேர் ஏதுமறியாத பெண்களை ஏமாற்றி வாழ்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்க இங்கே காட்டிய முடிவு ஒரு பாடமாக அமையும், ஒரு பாடமாக அமையும்.
ரங்கு, ரங்கு, என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு. நான் நிரந்தரமாக திருந்தி விட்டேன், நிரந்தரமாக திருந்தி விட்டேன். நாகசுந்தரம், என்னை மன்னித்து விடடா. அப்பா, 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 நான் இருள், நீ உதய சூரியன்.
இதோ மூடு பனி.
அக்கா, அக்கா, பனி விலகிவிட்டது, பார்வை தெளிந்து விட்டது. இந்த பாவிக்கு என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் அக்கா.
பரவாயில்ல, வழக்கு விசாரணை ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் உங்களுக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு. இனிமே இந்த வக்கீலுக்கு இங்க வேலை இல்லை. அப்ப நான் போயிட்டு வரேன்.
ராதா, இங்கே வா அம்மா.
வா வா ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நின்னாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா. தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, திருமை கண்டு பொங்குவாய் வா வா வா, திருமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டு இறங்குவாய் வா வா வா, எளிமை கண்டு இறங்குவாய் வா வா வா, ஏறு போல் நடையினாய் வா வா வா, ஏறு போல் நடையினாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா.